iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரியாஸ். நம்முடைய அருகில் கார்த்திகேயன் சார் இருக்காரு, பாரம்பரிய சித்த வைத்தியர். ஐயா கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். ஐயா, இன்னைக்கு நிறைய பேர் kidney ஃபெயிலியர் இருக்காங்க. இதுல நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் பண்ணுறாங்க, மருந்துகள் எடுக்காங்க, மாத்திரைகள் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் சித்த ஆயுர்வேத யுனானி ஹோமியோபதி நிறைய மருந்துகள் எடுக்கிறாங்க. பெரும்பாலும் அந்த kidney ஃபெயிலியருக்கு முழுமையான தீர்வு இருக்கா அப்படின் போது சித்த மருத்துவத்தின் முறையில் இருக்கு ஐயா. என்னுடைய குருநாதர் கண்டுபிடிச்ச மருந்து மூணு நாள் மருந்து தான், மூணு வேளை கொடுப்போம் குரு மருந்து. இந்த குரு மருந்து எடுக்கும்போதே அவங்களோட உடம்புல நல்ல மாற்றம் ஏற்படும். அதோடு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மண்டலங்கள் படித்த பட்டதாரி மருத்துவ மூலம் நாங்கள் கொடுக்குற மருந்துகளும் அதே மாதிரி ஒரு சில உணவு முறைகளும் கடைபிடிச்சாங்கன்னா போதும், கண்டிப்பாக எப்படிப்பட்ட சூழ்நிலை அந்த kidney ஃபெயிலியர் ஆயிருந்தாலும் சரி, எப்படி எப்படிப்பட்ட காரணத்தினால் வந்திருந்தாலும் சரி, அதை கண்டிப்பாக ரிவர்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னார். அதை பற்றின முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார், இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த kidney ஃபெயிலியர் சார் சின்ன குழந்தைங்களுக்கு கூட வந்துடுது, பெரியவங்களுக்கு வந்துடுது, நடுத்தர வயதினர் வந்துடுது, இளம் வயதினர் இருக்கவங்களுக்கு வந்துடுது.
ஓகே. ஆமாம், ஆமாம்.
அதாவது யாரு என்ன அப்படின்னால சார் பாரபட்சம் இல்லாமல் இந்த kidney ஃபெயிலியர் வந்துடுது. இது வருவதற்கான காரணம் நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் சார். நிறைய வலி மாத்திரைகள், பெயின் கில்லர் எடுக்கிறது, நிறைய செயற்கையான குளிர்பானங்கள் எடுக்கிறது, அதே மாதிரி junk junk food, fast food, இது மாதிரி மசாலா ஐட்டங்கள் எடுக்கிறது, ரசாயன உணவுகள் எடுக்கிறது, அதே மாதிரி கிரானிக் டிசீஸாக இருக்கிற இந்த இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய நாள் மருந்து மாத்திரைகள் எடுக்கிறது, நிறைய பிபி அதிகமாகி பிரச்சனைகள் வர்றது, இல்லை அப்படின்னு சொன்னால் நிறைய போதை பழக்கங்கள், போதை சார்ந்த பழக்கங்கள் நிறைய பயன்படுத்துறது, இப்படி ஏதோ ஒரு காரணத்தினால இந்த kidney ஃபெயிலியர் வந்துருச்சு.
லாங் டைம் எடுக்கு. ஓகே, கண்டிப்பாக
இதுக்கு இப்போ நவீன மருத்துவ முறையில் kidney ஃபெயிலியர் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்க கிரேட்டின் ஆறு ஏழு இல்லை எட்டு அது மாதிரி ஒன்பது பத்தெல்லாம் போயிட்டாக்கா கண்டிப்பாக ஆறுக்கெல்லாம் இல்லை ஒரு ஏழு எட்டு ஒன்பது அந்த மாதிரி போயிட்டாக்கா டயாலிசிஸ் பண்ணுறாங்க.
டயாலிசிஸ்
ஆறுக்கெல்லாம் கூட கீழே இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா நல்ல மருத்துவங்களாக இருக்குது.
இருக்கு.
இப்போ டயாலிசிஸே ஒரு முடிவா அப்படின்ற மாதிரி மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக.
போனோம், போயிட்டு வாரத்துக்கு ரெண்டு முறை பண்ணுறேன், மூணு முறை பண்ணுறேன், இல்லை மாதத்துக்கு ரெண்டு முறை பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது வரவேற்கத்தக்கது, ஏன்னா கண்டிப்பாக இப்போ தேவை.
ம் ம்
சித்தா ஆயுர்வேத யுனானி ஹோமியோபதியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய மாற்று மருத்துவ, அதாவது நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மருந்துகளும் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன இந்த மருந்து எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது.
கண்டிப்பாங்க.
kidney ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு மகா குரு மருந்து மூணு வேளை தான் கொடுப்பேன், மூணு நாள் பத்தியும்.
மூணு
அதுக்கு பின்னாடி ஒரு சில மண்டலங்கள் மருந்து கொடுத்தாவே போதும், வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
கண்டிப்பாக.
இது எந்த வகையில் சாத்தியம் ஐயா?
ஐயா, முதல் நான் பார்த்தீங்கன்னா கார்த்திகேயனுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
ம்
என்னோடய பேர் கார்த்திகேயன், கார்த்திகேயன் குருகுலத்துலேருந்து வரேன். என்னோடய குருநாதரோட வழிகாட்டுதலின் பேரில் சில மூலிகைகள் நாங்கள் கொடுக்குறோம்.
ம் ம் ம்
இதில் குரு மருந்துகள் வந்து மூணு மூணு வேளைக்கு மூணு நாளைக்குன்னு சொல்லிட்டு ஒரு மருந்துக்கு நாங்கள் தரோம்.
ம் ம் ம்
இந்த மருந்துகள் முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சிறுநீரக செயலிழப்பு எந்த லெவலில் இருக்கோ அங்கேயே ஸ்டாப் பண்ணும்.
ம் எவ்வளோ மோசமாக பழுதடைஞ்சிருக்கோ, அதாவது அதாவது அது வந்து டேமேஜாக இருக்கும், அந்த அந்த லெவலில் ஸ்டாப் பண்ணிடும்.
அந்த கட்டத்திலேயே அதனோட செயலிழப்பானது நிறுத்தப்படும்,
ம் அது மேலே மோசமாகாமல் தடுக்கப்படும்.
மேலும் மோசமடையாத தடுக்கப்படும்.
ஓகே.
அதுக்கு பிறகு அங்கிருந்து நம்ம ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான மருந்துகள் கொடுக்குறோம்.
ம்
சரிங்களா? அந்த ரிவர்ஸ் பண்ணுறதுக்கான மருந்துகள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒட்டு மொத்தமாக அவங்க சிறுநீரகத்தோட மயிர் இலைகள் போல இருக்கக்கூடிய நரம்புகளை, திசுக்களை மறுபடியும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கான மறுசொல் புதுப்பிக்குது புதுப்பிக்குது அந்த செல்ஸை வந்து திருப்பவும் புதுப்பிக்குது.
ம் ம் மறுசுழற்சி முறை புது புதுப்பிக்குது, திரும்ப புதுப்பிக்குது. ஓகே, புதுப்பிக்குது.
அது கண்டிப்பாக அதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கும்.
ம் தன்னைத்தானே குணமாக்குற வேலை செய்யுது. ஓ, எக்ஸலண்ட். ம்
இந்த வேலைகள் எவ்வளோ நாளைக்கு தொடரும்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக ஒரு மூன்று மண்டலங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ long time chronical kidney disease இருக்கிறவங்க டெஃபினட்டாக இது ஒரு மூன்று மண்டலங்கள்
பரவாயில்லைங்க, நாலு மணி அஞ்சு மணி ஆறு மணி எடுத்துக்கிட்டு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக குணமாகும்.
ஆனால் குணமாயிடுமா? நேரில் ஆறு அஞ்சு மண்டலம் ஏழு மண்டலம் பத்து மண்டலம் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் குணமாயிடுதுன்னு சொல்ல வர்றாருல, அதனால தான் கேட்டுருக்கேன்.
ஆயிரம் சதவீதம் குணம் கிடைக்கும்.
ம்
ஆனால் அவங்களோட காலம் எவ்வளோ தூரம் அவங்க பயணிச்சாங்க, அந்த நோய்க்குள்ளார எவ்வளோ தூரம் பயணிச்சாங்கன்றதை பொறுத்து அவங்க திரும்ப வரணும்.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் வந்து இங்கேருந்து மெட்ராஸ் போகிறீங்க, இப்போ மெட்ராஸ்லேருந்து திரும்பவும் இதே டிஸ்டன்ஸ் வந்தால் தானே நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வர முடியும்.
ம் இடம், ஆமாம், இடத்த வந்து ரீச் பண்ண முடியும்.
இதே கதை தான் இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நோயினால் எவ்வளோ அவதிப்பட்டிருக்கிறாங்க, எவ்வளோ வீரணங்கள் உட்கொண்டிருக்கிறாங்க.
ம் ம்
வீரணங்கள்ன்றது நம்ம பொதுவான ஒரு பொது பேரை சொல்கிறோம்.
ம்
வீரணங்கள்ன்றது பார்த்திங்கன்னா ஒரு குளிர்பானத்திலிருந்து நம்ம கொடுக்குற மாத்திரைகள்லேருந்து நம்ம கொடுக்குற மருந்துகள்லேருந்து எல்லாத்துல இருக்கக்கூடிய அந்த பவர், இதுதான் வந்து நம்ம வீரணங்கள்னு சொல்கிறோம்.
ம் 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 அது எவ்வளோ அது பாதிச்சிருக்கு,
எவ்வளோக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
ம்
ஏன்னா கிட்னியானது வந்து இரண்டாம் கட்டமாக செயல்படக்கூடிய ராஜ உறுப்பு.
ஆமாம்.
கணையத்துக்கு அடுத்ததாக kidney வந்து வேலை செய்யணும்.
ம்
இப்போ நம்ம உட்கொள்ளக்கூடிய அனைத்து பொருட்களுமே நம்ம kidney தான் வந்து சுழற்சி பண்ணி திடப்பொருட்கள், நீர் பொருட்கள் எல்லாத்தையும் பிரித்து எது தேவை எது தேவையில்லை அப்படின்றத முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்குது.
மறு ஆமாம். ம் ம்
இதனோட செயல்பாடு முதல் அறிகுறியிலே எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, யூரினேஷனில் கண்டுபிடிக்கலாம்.
ம்
நம்மளோட உடலோட பாகங்கள் மாற்றம் அடையும்.
ம்
நம்மளோட தோல் சுருக்கம் இல்லைன்னா வந்து தோல் தோலில் இருக்கக்கூடிய பொழிவு இதெல்லாமே மாறும்போது நம்ம அங்கேயே வந்து எச்சரிக்கைக்கு போயிடணும்.
ம்
முதற்கட்ட மருந்துகள் எடுத்துடணும். அப்படி நம்ம எடுக்கலை, அது வந்து சரி பண்ணலை அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கப்புறம் தான் kidney டிசீஸாக அது வந்து உள்ளுக்குள்ளே ட்ராவல் ஆகும்.
ஓகே ஓகே ஆ
இப்போ நம்ம kidney டிசீஸ்ன்னு உள்ளே போயிட்டோம்னு சொன்னாக்கா இந்த சிறுநீரக தொற்றுகள் இதனால் வரக்கூடிய பாதிப்புகள் கூட கிட்னியை வெகுவாக பாதிக்குது.
நம்ம பயன்படுத்தக்கூடிய யூரினேஷன் போகிற ரெஸ்ட் ரூம்ஸ், நம்ம பப்ளிக்கில் போவோம், இல்லை வந்து பப்ளிக் டாய்லெட்ஸ் இருக்கும், இங்கெல்லாம் நம்ம போகும்போது பயன்படுத்தும் போது சுகாதாரமான முறையில் பயன்படுத்துறது, நம்ம எடுக்கக்கூடிய தண்ணீர், ஏன்னா இதுக்கு ஜலம் தான் முக்கியமான பொறுப்பு.
ம். ஆமாம் ஆமாம்.
ஜலம் வந்து சுத்திகரிக்கப்பட்டதாகவும் சீரானதாகவும் நல்ல டைமில் தேவையான அளவுக்கு, எந்த அளவுக்கு நம்ம உடலுக்கு தேவை அந்த அளவுக்கான நீர் ஆகாரங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும்.
ம்
அதே போல் வெளியேற்றக்கூடிய நீரை கரெக்டான டைமில் வெளியேற்றணும்.
ம் ம்.
இதுவும் அதுவும் காலதாமதம் ஆச்சுன்னு சொன்னால், இல்லை அளவுகள் குறைஞ்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனைகள் வர்றது உறுதி உறுதி.
உறுதி.
இதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மூன்று நாட்களுக்கான குரு மருந்து மகா மருந்தாக வேலை செய்யும்.
நேர்களே, இதுதான் அந்த மகா மருந்து.
வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கும் போதே இதில் வந்து ஒரு பொன்னிறமான ஒரு விஷயத்தை உங்களால் பார்க்க முடியும்.
ஆமாம், இருக்குது இருக்குது பாருங்கள்.
இதில் வந்து ஒரு கோல்டன் கலரில் இது நம்மளுக்கு பிரதிபலிக்கும்.
ம் ம்
இது எடுக்கக்கூடிய முறை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பத்தியம் இருந்தே ஆகணும்.
ம்
ஏன்னா பத்தியம் இருந்து நம்ம எடுக்கும் போது இதனோட வீரம் வந்து இதனோட பவர்
ம் ம்.
ரொம்ப அபூர்வமாக இருக்கும், அட்டகாசமாக வேலை செய்யும்.
ஓ, super sir, super sir, super sir. ஆ,
ஒரு நாளில் உங்களால் அது வந்து உணர முடியும்.
உணர முடியும். ம்.
மறுநாள் உங் உங்களுக்கான தேவைகளை அது பூர்த்தி செய்கிறத உணர முடியும்.
உணர முடியும். ம்.
மூணாவது நாள் இது நம்மளை சரி பண்ணிடுச்சு அப்படின்ற அப்படின்ற உணர்வு உங்களுக்கு வரும்.
அப்படின்னு அது ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும்.
அந்த அளவுக்கு அட்டகாசமாக வேலை செய்யும்.
ம்
அப்படி பண்ணுது, சரி ஓகே, இது வந்து ஒரு மேஜிக் ரெமடியா, மூணு நாளில் வந்து இது சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய நிலைமைக்கு போயிடுமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. இது மூன்று நாட்களில் இது ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதுமாக தொடரும்.
ம் ம். அதாவது இப்போ என்னென்னா, ஒருவேளை kidney ஃபெயிலியர் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு நபர் எடுக்கிறார் அப்படின்னு சொன்னால், அந்த kidney ஃபெயிலியர்னால பார்த்தீங்கன்னாக்கா அசதி இருக்கும், சோர்வு இருக்கும், டயர்னஸ் இருக்கும், அடிக்கடிக்கு வாமிட் வரும், தூக்கமாக இருக்கும், பெயினாக இருக்கும், அதுக்கப்புறம் ரொம்ப வலியெல்லாம் இருக்கும்.
கண்டிப்பாக
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அவங்க கண் கூட பார்த்துட்டாங்கன்னாவே இந்த மருந்து அட்டகாசம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்க முடியும்.
அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற ஒரு சில மண்டலங்கள் மருந்து அற்புதமாக அதை வந்து ரிவர்ஸ் பண்ணிட முடியும்.
ஐயா, இப்போது மருந்துன்றதே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை சிம்டம்ஸ் தான் நம்ம ஃபீல் பண்ண முடியும்.
ம் ம்
இப்போ சரி பண்ணுது அப்படின்னு சொன்னால் kidney சரி பண்ணிருச்சுன்னா அது ஃபோட்டோ எடுத்து நம்மளால் பார்க்க முடியாது, சரிங்களா?
ம்
இப்போ kidney க்கு நம்ம மருந்து கொடுக்குறோம், அதுக்கான காரணிகள் என்னென்ன? யூரினேஷன் ஒயிட்டாக போதா, இல்லை பபுள்ஸ் ரெடியூஸ் ஆகிருக்கா, இல்லைன்னா நம்மளோ நம்மளோட ஸ்கின்னோட டார்க்னஸ் குறைஞ்சிருக்கா, இல்லை நமக்கு வந்து உடம்பு வந்து ஒரு லைட்டாக ஃபீல் ஆகுதா, இல்லை நம்மளால் உட்காந்து உடனே எந்திரிக்க முடியுதா, இடுப்பு வலி இருக்கா, முட்டி வலி இருக்கா, இது எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து இந்த சிம்டம்ஸை அளவிட முடியும். அது உங்களோட அனுபவத்தில் தெரியும்.
ம்.
அப்படி இருக்கிறச்ச நீங்கள் இந்த மருந்தை எடுக்கும் போதே அவங்க மூணாவது நாளே அவங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறத அவங்க வாயாலே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ. ம்.
நம்ம கேட்கணும்னு அவசியம் கிடையாது.
அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுத்துரும்.
சூப்பர்.
இதுக்கு மேலே அவங்க வந்து செயல்படணுமா, இதுக்கு மேலே அவங்க மருந்துகள் எடுக்கணுமா, இதுக்கு மேலே வந்து மருத்துவர் அணுகணுமா, பல இடங்களுக்கு தேடி ஓடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியப்படாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதனோட இந்த மருந்தோட அனுபவ காலம் அப்படின்றது எங்ககிட்ட குறைந்தபட்சம் முப்பது வருடங்கள்,
ஓ ம் ம் ம்
குறைந்தபட்சம் முப்பது வருடங்கள். இதெல்லாம் வந்து நம்மளோட பதினெண் சித்தர்மார்கள் வந்து கையால் தொட்டு இதை வந்து உலகெங்கும் பரவ செய்தது உண்மை. அப்படி இருக்கிறச்ச இதனோட ஆயுட்காலம், இதனோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஐந்தாயிரம் ஆண்டுகள்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு மகா மூலிகை தான் இந்த மருந்து.
ம்
அப்படி இருக்கிறதுனால இந்த மருந்தோட அரு அபூர்வத்தை நம்ம சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க.
ம்
kidney பிரச்சனை இருக்கா, சிறுநீரக செயலிழப்பு இருக்கா, சிறுநீரக பாதிப்பு இருக்கா, சிறுநீரக தொற்று இருக்கா, எந்த கண்டிஷனில் இருக்கா, எல்லாருக்குமே மருந்துகளை அதுக்கான முறைப்படி அதுக்கான அளவின்படி கொடுத்தாலே போதுமானது.
நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
நூறு சதவீதம் வேலை செய்யும்.
சூப்பர். என்ன நேயர்களே, உங்களுக்கு kidney ஃபெயிலியர் இருக்கா? இனி கவலைப்பட வேண்டாங்க. அற்புதமான குரு மருந்துகள் இருக்குது. இவருடைய குருநாதர் கண்டுபிடிச்சது. மக்கள் நல்லா இருக்கணும், மக்கள் எப்பவுமே நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இது மாதிரி குரு மருந்துகள் நிறைய இருக்குது. பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா இது போல சித்தர்கள் கண்டுபிடிச்ச நிறைய மருந்துகள் இருக்குது. வரப்போகிற வீடியோவில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பார்க்கலாம். இனிமேல் நீங்கள் kidney ஃபெயிலியர் இருக்குது, அதுக்கான நான் டயாலிசிஸ் பண்ணுறேன், இல்லை மருந்து மாத்திரைகள் எடுக்கணும், அதெல்லாம் கண்டினியூ பண்ணுங்கள். கண்டினியூ பண்ணிவிட்டு ஒரு டைம் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு ஐயா வந்து பார்த்து உங்கள் kidney பிரச்சனைக்காக கண்டிப்பாக இந்த நா மூணு நாள் குரு மருந்து எடுத்து பாருங்கள். அதோட ஒரு சில மண்டலங்கள் மருந்து எடுக்கும்போது நிச்சயமாகவே உங்கள் kidney ஃபெயிலியர் இருந்தபோது என்னென்ன சிம்டம்ஸ் உடம்பு இருந்துச்சோ அதெல்லாம் படிப்படியாக குறைந்தனாக்க ஒரு அற்புதமான மருந்து தானே இது. அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த மருந்து எடுத்து பாருங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னார் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.